ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Yamini. Welcome back to my channel Yamini cooking vlogs. இன்றைக்கி வீடியோ வந்து gongura chicken தான் செய்ய போகிறோம். இது வந்து தமிழ்நாட்டில் வந்து புளிச்சக்கீரை சிக்கனுன்னு சொல்லுவாங்க. இது ஆந்திரா ஃபேமஸான டிஷ்ஷு தான். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது தேவையான பொருள் வந்து ஆயில், அதுக்கப்புறம் ஆனியன், சில்லி, டொமேட்டோ, கொத்தமல்லி, கருவேப்பிலை, லெமன், பட்டை, ஏலக்காய், மூணு கிராம்பு, பிரியாணி இலை, அதுக்கப்புறம் காசு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் கிலோ சிக்கனு, புளிச்சக்கீரை வந்து ஒரு அரைக்கட்டை. இப்போ வந்து ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்ச புளிச்சக்கீரையை வந்து நம்ம வாஷ் பண்ணி புளிச்சக்கீரையை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நேரம் பாயில் ஆகணும். நம்ம இதையும் கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டுனா சீக்கிரமாக பாயில் ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து கல்லுப்பு சேர்த்திக்கலாம். உங்கள்கிட்ட சால்ட் இருக்குதுன்னா சால்ட்டு கூட சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா கலரி விட்டலாம். இது வந்து புளிச்சக்கீரையில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வெளியே வரணும். வெளியே வந்துட்டு நல்லா பாயில் ஆகணும். இப்போ வந்துட்டு நம்ம சிக்கன் ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு பிரியாணி இன்க்ரீடியன்ஸில் போட்டுக்கலாம். பிரியாணி இன்க்ரீடியன்ஸில் போட்டு இதில் வந்து ஒரு சில்லி சில்லி போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஆனியன் ஆனியன் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு சைடில் வந்துட்டு நமக்கு புளிச்சக்கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இறக்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுட்ட பேஸ்ட் இருக்குதுல்ல, காசு கார்லிக் பேஸ்ட், இது வந்து சேர்த்திக்கலாம். இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்ச சிக்கனை சிக்கன் வந்து சேர்த்திக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் சிக்கனில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வெளியே வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு சிக்கன் வந்து நம்ம சிக்கன் வந்து நல்லா பாயில் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு திறந்து பார்த்தோன்னா அதில் வந்துட்டு கொஞ்சம் வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து கல் போ போ சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துட்டுனா இதை வந்து கொஞ்சம் தண்ணி வெளியே வந்துடும். இப்போ நமக்கு புளிச்சக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இது மத்தி வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சிக்கன் வந்து சிக்கனில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துச்சு. இப்போ வந்து நம்ம சில்லி பவுடர் வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்திட்டேன். ஆந்திராவில் வந்து காரம் அதிகமாக தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நான்வெஜ்ஜில் வந்து எப்போவுமே சி காரம் வந்து அதிகமாக தான் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்திட்டேன். உங்களுக்கு தேவையானதுளவுக்கு நீங்களும் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சா புளிச்சக்கீரையை வந்து இந்த சிக்கனில் சேர்த்திக்கலாம். சிக்கனில் சேர்த்துட்டு நல்லா கல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இந்த சிக்கனை கோ புளிச்சக்கீரையை வந்து நல்லா வேகணும். ரெண்டுமே சேர்ந்து நல்லா வே வேகணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து சிக்கனுக்கு சிக்கனுக்கு வந்துடும். புளிச்சக்கீரையில் இருக்கிற ஃப்ளேவர் எல்லாம் சிக்கனுக்கு வந்துடும். இப்போ வந்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நம்ம வந்து பாயில் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தோன்னா இந்த அளவுக்கு நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த சிக்கனு புளிச்சக்கீரை வந்து கொஞ்ச நேரம் நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் அடுப்பும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆயில் ஃபுல்லாக மேலே வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து புளிச்சக்கீரை வந்து அவ்வளோ புளிப்பு இல்லை, அதனால தான் நான் வந்து ஒரு அரை லெமன் வந்து சேர்த்துக்கிட்டேன் இதில். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தே உங்களுக்கு புளிச்சக்கீரை எப்படி இருக்குதான்னு நீங்களும் பார்த்துட்டு லெமன் சேர்த்துக்கலாம்னா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வரணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து இந்த குழம்பு வரணும். நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி வந்து மேவெல்லாம் தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்ம புளிச்சக்கீரை சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.